அனைவருக்கும் வணக்கம். Aaha Kalyanam today episode. Surya தூங்கிட்டு எழுந்திருக்கிறாங்க. மகா என்ன பண்ணிட்டு இருக்க சிஸ்டம்ல உட்காந்துன்றாங்க. கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நான் குளிச்சுட்டு ரெடி மட்டும் தான் ஆகணும், நீ போய் குளிச்சுட்டு வந்துருங்க சூர்யா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சூர்யாவும் குளிச்சு முடிச்சுட்டு வராங்க. மகா என்னாச்சு, பயங்கர யோசனையில் இருக்க? இல்லைங்க, சீக்கிரமா ஒரு ஆதாரம் கிடைக்க போகுது, அந்த கௌதம சம்மந்தப்பட்ட விஷயம். இது மாதிரி வந்து நான் ஃபாரின்லேருந்து வந்து சில விஷயங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அங்கெல்லாம் கூட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கு இருக்காங்க, எல்லாமே எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வளகாப்பு நடக்கிற நேரத்தில் ஏதாச்சும் நம்மளுக்குன்னு ஒரு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. மகா உன்னை நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது, இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தில் நீ ஹார்ட் ஒர்க் பண்ணுற, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு மகா கட்டி பிடிச்சி முடுக்கு முத்தம் கொடுக்குறாங்க. உடனே சாரி மகான்றாங்க. எதுக்காக எனக்கு முத்தம் கொடுத்தீங்க? கொடுத்த முத்தத்தை வாபஸ் வாங்கிக்கோங்க. வாபீஸா? அது எப்படி வாங்க முடியுன்றாங்க. அது வாபஸ் வாங்கலாம், ஃபஸ்ட்டு கொடுத்ததை வாபஸ் வாங்கலாம்னு மறுபடியும் கிஸ் கொடுக்குறாங்க. அப்போ மகா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ, இதுதான் கொடுத்ததை ரிட்டர்ன் வாங்குறதா அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யாவை வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிரிச்சுட்டு சூர்யா வெளியே போகிறாங்க. மகா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. ஐஷுவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க கோடீஸ்வரி பிரபுவும். ஐஷு என்ன ஐஷு இப்படி இருக்க? அம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, கௌதம நம்பி நம்பி ஒவ்வொரு முறையும் நான் ஏமாந்து போயிட்டேமான்றாங்க. என்னுடைய வாழ்க்கையில நான் கௌதம எவ்வளோ நம்பினேன் தெரியுமா, ஆனால் அவன் என்னடனா இந்த அளவுக்கு ஒரு கேவலமானவனா இருந்திருக்கான், என்னுடைய வாழ்க்கையை இப்படி அழிச்சுட்டானே மாமா அப்படின்ட்டு எல்லாம் ஃபீல் பண்றாங்க. ஐஷு கவலைப்படாத ஐஷு. அம்மா எப்படிம்மா கவலைப்படாத இருக்க சொல்றீங்கன்றாங்க. ஐஷு இந்த நேரத்துல தான் நீ தைரியமா இருக்கணும். அம்மா நாங்கெல்லாம் கூட இருக்கிற போது நீ ஏன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லு, நீ எந்த காரணத்தை கொண்டு ஃபீல் பண்ணாத ஐஷு, நீ கவலைப்பட்டேன்னு வச்சுக்கோ என் குழந்தையும் கவலைப்படும், அதனால நீ என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் சில விஷயங்களெல்லாம் சொல்லி அந்த இடத்துல சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி பண்ணுவாங்க. மகா இங்க கொஞ்சம் வேலை, என்னை விட அவளுக்கு வேலை தான் முக்கியமானு சொல்லிட்டு டென்ஷனாகவும் கோடீஸ்வரி சமாதானப்படுத்துறாங்க. கௌதம் இருந்துட்டு அம்மா என்னம்மா அது பாட்டு வேலைகள் நடக்குது, டேய் நடக்கட்டும்டா, அந்த சேட்டுக்கிட்ட சொல்லியிருக்கான் அவன் வந்து கோடீஸ்வரிங்க அப்படி அசிங்கப்படுத்துறதுல அப்படியே மனம் உடஞ்சி போய் அவங்கிறது கதறி அழுதுட்டு ஓடுறாலே இல்லைப்பாரு, அது நடக்கும் நடக்கும்ல டேய் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு அந்த சேட்டுக்காக சித்ராவுமே ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா ரெடி பண்ணி கூட்டிட்டு வராங்க. மகா இருந்துட்டு அக்கா பேசாத மகா, எங்க போன அக்கா, கொஞ்சம் வேலை இருந்துச்சு சாரிக்கா. சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா கௌதம் எங்க அவன் ரெடியாக கேட்டு இருக்கானுவாங்க. பொம்பளைங்களே ரெடியாக வந்துட்டாங்க, ஆம்பளை என்ன அவ்வளோ நேரமா ரெடி ஆகுறான் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல பிரபாவும் கோடீஸ்வரியுமே பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் வந்து இந்த வளகாப்புல ஆதாரத்தை கண்டுபிடிச்சி நம்ம நிரூபிக்கணும், அப்போதான் வந்து கொஞ்சமாச்சும் ஐஸ்வர்யா சந்தோஷப்படுன்னு பேசிட்டு இருக்கும்போது அனாமிகா வராங்க. அனாமிகா வந்ததுமே பேச்சை மாத்திட்டு அங்கிருந்து போறாங்க. ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, நம்ம வந்த உடனே அந்த டாப்பிக்கவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இவங்க அம்மாவும் பிள்ளை என்ன பேசிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுன்ற மாதிரி பயங்கர கன்ஃபியூஷன்ல இருந்துகிட்டு இருக்காங்க அனாமிகா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரபாவுடைய ரூம்ல ஏதாச்சும் ஆதாரங்கள் கிடைக்குதா நம்ம தேடி பார்க்கலான்ட்டு உள்ள போறாங்க. உடனே வந்து உங்ககிட்ட வந்து அந்த நகை எடுத்துட்டு வர சொன்னல, எடுத்துட்டு வரமான்ட்டு உடனே பிரபா ரூமுக்கு வந்து என்ன இது இப்படியெல்லாம் கழிச்சு வச்சிருக்காங்கன்ட்டு எடுத்து லாக் பண்ணிட்டு போறாங்க. அதோட இந்த பேச முடிச்சு.